தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் அரசின் வரி வருவாயில் 1 ரூபாயில் வரவு மற்றும் செலவு குறித்த முழு விவரம் வெளியாகியிருக்கிறது. அதன்படி 1 ரூபாயில் மாநிலத்தின் சொந்த வரி வருவாய் 43.4% உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுக்கடன் வகையில் 32.4% நிதி திரட்டப்படுவதாகவும் கடன் வசூல் மற்றும் மூலதன வரவு 1.1% உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 5.2% தொகை மத்திய அரசிடமிருந்து பெறும் உதவி மானியங்களாக கிடைப்பதாகவும் மாநிலத்தின் சொந்த வரி அல்லாத வருவாயில் 6.8% வருவாய் கிடைப்பதாகவும் மத்திய வரிகளின் பங்கு 11.1% கிடைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மாநில அரசின் கடன்களுக்கு வட்டி செலுத்துதல் வகையில் 14.1% தொகையும் கடன்களை திருப்பிச் செலுத்துவதற்காக 9.1% தொகையும் செலவிடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க 18.7 விழுக்காடு தொகையும் அதேபோல ஓய்வூதியம் மற்றும் ஓய்வு கால பலன்களுக்காக 8.3% தொகையும் செலவிடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடன் வழங்குவதற்காக 3.6% தொகையும் உதவித்தொகை மற்றும் மானியங்களுக்காக 32.4% செலவிடப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மூலதன செலவுகளுக்காக 10.5% தொகையும் செயல்பாடுகள் மற்றும் பராமரிப்புகளுக்காக 3.3% தொகையும் செலவிடப்படுவதாக தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 1 ரூபாயில் வரவை பொறுத்தவரை மாநிலத்தின் சொந்த வரி வருவாய் 43.4%, பொதுக்கடன் 32.4%, கடன் வசூல் மற்றும் மூலதன வரவு 1.1%, மத்திய அரசிடமிருந்து பெறும் உதவி மானியங்கள் 5.2%, மாநிலத்தின் சொந்த வரி அல்லாத வருவாய் 6.8%, மத்திய வரிகளின் பங்கு 11.1% என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1 ரூபாயில் செலவை பொறுத்தவரை வட்டி செலுத்துதல் 14.1%, கடன்களை திருப்பிச் செலுத்துதல் 9.1%, சம்பளங்கள் 18.7%, ஓய்வூதிய மற்றும் ஓய்வு கால பலன்கள் 8.3%, கடன் வழங்குதல் 3.6%, உதவித்தொகை மானியங்கள் 32.4%, மூலதன செலவுகள் 10.5%, செயல்பாடுகளும் பராமரிப்புகளும் 3.3% என குறிப்பிடப்பட்டுள்ளது.